என் தந்தையை அடித்து உதைத்து நாட்டை கைப்பற்றிய அந்த கிழவன் அவன் எங்கிருப்பான்?
ஆ ஆமாங்க, அங்கதான் இருப்பான்.
இங்குதான் சொல்லுவார்கள்.
ஆ
குயவன் சக்கரம் சொல்லிக் கொண்டு அந்த மார்க்கத்தில் சொல்லுவார்கள்.
ஆமா. ஆ போலாங்க. ஆ
நமது அமராவதி பொன்னுலகத்துல கோட்டை முதல் சுவர்ல நமது கொடியாகிய
ஆ ஆமா. ஆ ஏ பொட்டி
ஜெயக்குடியாகிய அனும கொடியை நாட்டுவோம்.
ஆ நாட்டுவோம். இப்பொழுது கருப்பு கொடி பறந்துட்டு இருக்குது சாமி அங்க.
எங்க பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நடந்து அதை சொல்றியா?
ஆ அந்த மாதிரி தான் இப்ப நடந்துட்டு இருக்குது. போறோம்.
என்ன பண்றது நம்ம இந்திய மக்கள் பதினாறு பேர் நேற்று
ஆமாங்க. ஆமா சாமி.
இருந்தாலும் ஆ இருந்தாலும் வரட்டும்.
இருந்துட்டாலும் ஆ போலாம் வாங்க.
அடா அண்ணா,
தம்பி, ஏதோ ஒரு சத்தமாகுது, என்ன என்று பார்ப்போம்.
இந்த அமராவதி பொன்னுலகம் நமக்கே சொந்தம்.
ஏய்
நமக்கே சொந்தம்.
நாம இருக்கிற இடத்துல நம்மளுடைய கொடியை அறுத்து யாரா ஒருத்தன் அணுவ கொடி நாட்டிருக்கான்.
ஆ ஆ பார்க்கலாமா?
யாரா இருப்பான்?
புறப்படு பார்க்கலாம்.
எவனா இருப்பான்?
ஆ ஆ
ஆபாகா ஆ
ஆய்
அசுராதிகளே,
யாரண்ட மூடா யாய்
அட்டா பொடியனே, யாரா ஒரு பொடியன்
தம்பி, ஆ அந்த சீடோகமானாம் அந்த மூடாம் அந்த யாரண்ட மூடாம் ஓய் அந்த எங்க சீடகமானாம் அந்த செண்டால மூடாம்.
வாடா பொடியனே, டேய்
ஆ
அட்டா பொடியனே,
மூடடி.
வியாபார குருமையான உலகத்தில் வந்து நானா ஊனன் எதிரிகள் இல்லை என்று
ஆ ஆறு
எதிரிகளை இருவாப்பு தானும் கொண்டு ஆனா மதியாமல் பேசுகின்றே சூரனை சொல்வேன் கேளாய். நான் எதிரியாக இங்கு வந்து ஏகுவேன் பாராய்.
விஜயம்மா விஜயம்மா டீ ஒன்று வாங்கிட்டு வா. டீ ஒன்று வாங்கிட்டு வா போ.
பூவாக இப்போ நான் போகுவேன் யாரா?
ஏய் ஆ
உள்ளே உள்ளே போய் இந்தான பார்த்து போ.
ஏகவர் இப்ப எங்க எவ்வளவு நிலவரத்தை விட்டு இவருக்கு யுத்த புரியுது. இவர் பெற்ற வரம் ஒரு அசுராதிகளை சிரத்தெடுத்து கீழே விழுந்தால் அதில் இருக்கிறது ஆயிரத்தி அசுர பிறப்பார்கள் வரம் பெற்றிருக்கிறார்கள்.
அப்படி
இவரை வெல்லவோ கொல்லவோ இயலவில்லையே. நிவேத காலைகைகள் பெற்ற வரம் அப்படி. இவர் மூன்று கோடி அறுபதாயிரம் பேர்களும் ஒரே முகமாக நின்று இருந்தால் மட்டும்தான் அவர் சிரத்தை கொய்ய முடியும். இவர் பெற்ற வரம் அப்படி. நான் இப்பொழுது உங்களுக்கு பயந்து வருகிறேன். குரங்களுக்கு ஆகட்டும்.
ஆகட்டும். நம்மளை பார்த்தவுடனே புறமுதுவை காட்டி பயந்து ஓடி இருக்கிறான்.
அவன் நல்லா வீரனா தீரனா
என்னை பார்த்தாலே அவனுக்கு பையன் பிறக்குது தம்பி.
கிப்பிர் கிப்பிர்னு பிறக்கும்.
ஆ கொப்புரு குப்புல அப்படி குபுக்கு குபுக்குன்னு அவனுக்கு தண்ணி வருது.
கொட்டல உந்தவன புத்தின்னு போதாரே பரவாயில்ல.
ஆ ஆயுதத்தை போட்டுவிட்டு நாம கை தட்டி சிரிப்போம். வாடா,
ஒரே வரிசையாக நின்று.
ஒரே முகமாக நின்போம். வா வா வா. ஏய் தம்பி சிகடாசுரா, வாடா
ஏய்
வந்து விட்டு
வாடா, உன் முடியெடுத்து மாட்டிட்டு வாடா.
அட
அண்ணா
போடா போடா, முடியெடுத்து மாட்டிட்டு வாடா.
இருளான மண்டபம்
போயிட்டு அங்கோ அயாளிங்கோ மாலி திருவண்ணாமலை கோபுரம்.
போடா ஏண்டா தம்பி, நாமளவே வேலை விட பாக்குறான் அவன்.
அண்ணா நம்ம கிட்ட வேலை ஆகுமா?
வா, நாம சாமானத்துல விடுறவனா?
இல்ல குழாயில விடுறாள் சாமி.
தம்பி சிகடாசுரா, நாம ஒரே முகமாக நின்னு அவன் புறமுதுகு காட்டி ஓடுகிறான்.
அண்ணா ஆமா ஆமா
நாம கை தட்டி சிரிப்போம்.
கை தட்டி
திருச்சி வாழு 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 வாழு.
அதோ பத்து குளக்கரையில் நிவேத காலையர்கள் அதிகாலையில சூரிய உதயமாகும் பொழுது சூரிய பூஜை செய்கிறார்கள்.
ஆ ஆ ம் ஆ
ஆமா.
தக்க சமயம் ஒருவர் முகம் ஒருவர் பார்க்காமல் சூரியனை தோற்றம் செய்கிறார்கள்.
ம் ஆ
தக்க சமயத்துல சிவனிடத்தில் வாங்கி பாசுபாஸ்திரத்தை பிரயோகம் செய்கிறேன்.
என்ன ஒரு அதிசயம் ஏன்னா அண்ணா, என்னன்னா பின்னாடி ரிவேஸ்ல ஓட்டிருக்கிறார் ரத்தத்தை. என்ன ஒரு அதிசயம்.
அவர் எடுத்தாரே பாசுபாதம் ஐயா கொடுத்தார சூரன் மேல அந்த பரமனிடத்தில் பெற்ற அந்த பாசத கணையும் தன்னை
ஏய், அடிக்க போடுற ரெண்டு மணி நேரம். அடி வந்து போற ரெண்டு மணி நேரம்.
ஐயா ஒன்று பத்து நூறு ஆயிரம் கணக்காக
ஆளுக்கு ஒரு ஆயிரத்தி சொல்லு.
ஐயா வருகிறது பானே அம்மாதி அதமா குலைக்கத்தானே ஓ நமச்சிவாயா. ஆ இந்த மூன்று கோடி அறுபதாயிரம் பேர் காலகேயர்களை பரமனத்தில் வாங்கிய பாஸ்தாஸ்திரத்தினால்
அண்ணா புத்து புத்துனா எங்க மகாராஜா வந்த உடனே அண்ணா புத்து புத்துனா இப்ப ஆடுறா பத்தலாம்.
ஆமா சிவனிடத்தில் நான் தவத்தில் இருந்து சிவனிடத்தில் பெற்ற நம்ம பாஸ்பத கணை, இந்த பாஸ்பத கணையே வாங்க எதற்காக?
டே மொத்தா டே. ஆமா. ஆ கனியே எதுக்காகங்க?
இந்த நிவேதங்களை எதிர்ப்பதற்காக தான், வெல்வதற்காக மறுத்து விட்டோம்.
ஆ ஆமாங்க. ஆ ஆமா.
இதற்கு மேல் இந்த பொன்னுலகத்தில் அமராவதி பொன்னுலகத்தில் என் தந்தை இந்திர பகவானுக்கு எந்த அசுர தொல்லையும் இன்னலும் இறக்காது.
ஆ ஆ ஆமா. இல்லை. ஆமாங்க.
என் தந்தையை பார்த்து நான் பூலோகம் போகிறேன், பூலோகம் புறப்படுகிறேன்.
சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு உலகம் போலாம். அவ்வளவுதாங்க.
அர்ஜுனா.
அப்பா, இப்பொழுது உன்னை தூசித்த அந்த நிவேத காலகர்களை நான் தேய்த்து விட்டு மூன்று பேர்களையும் இதற்குமே அமரா பொன்னுலகத்தில் உனக்கு எந்த அசுர தொல்லையும் இன்னலும் இருக்காது.
ஆ ஆ சரி, அப்படியா? ஆ அதனால அர்ஜுனா வேணாம் அப்பா, சற்று நேரம் நான் உட்காரக்கூடிய சிம்மாசனத்திலே நீ அமர வேண்டும்.
நான் உலகம் புறப்படுகிறேன் தமையமர் காண்பதற்காக. ஏனப்பா தந்தையே, நீங்க தியாவர்கள், தியாவருக்கு அதிபன், மூன்று லோகத்து அதிபன், தெய்வ கோமான்.
ஆ ஆ ஆ
நீங்க அமரக்கூடிய சாதாரண பூலோக வாசி, நான் ஒரு நரகன்.
ஆ
ஆமா.
நீ அணைக்கூடிய சமாதானத்துல நான் அமர்ந்தா நீதி கெட்டுவிடும், வேண்டாம் அப்பா.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. அர்ஜுனா, சற்று நேரம் என் சிம்மாசனத்தில் இருக்க வேண்டும்.
மூணே முக்கால் நாழிகாவது இந்த சமாதானத்தில் வீட்டிருப்பாய் என்கிறாய்.
நாளிகை ஆவது. ஆமா, மூணே முக்க நாளிகை மட்டும் அமர வேண்டும்.
அப்படியா?
ஆமா, ஆகட்டும்.
ஆகட்டும்.
பட்டங்கள் தரித்தாரே தந்தையே.
அர்ஜுனா, இந்த மூணே வைக்க நாளிகை மட்டும் சிம்மாசனத்தில் அமர்ந்தல்லவா உனக்கு நான் பட்டம் சூட்டுகிறேன்.
ஆகட்டும்.
பட்டங்கள் தரித்தாரே இந்திரன் பட்டங்கள் தரித்தாரே. பட்டங்கள் தரித்தாரே. அர்ஜுனா, உனக்கு நான் ஒரு பெயரை சூட்டுகிறேன்.
அப்பா, என்ன பெயர்?
எப்படி தெரியுமா? கிரீடத்தை மாற்றியதனால் கிரீடி வேந்தனுக்கு, கிரீடி வேந்தனுக்கு, கிரீடி வேந்தனுக்கு, கிரீடி வேந்தனுக்கு.
திருடி திருடி வேந்தனுக்கு.
தந்தையே, இந்த அமராவதி பொன்னுலகத்திலே
அர்ஜுனா, சரி.
ஆமாங்க.
திசையிட்டு புகழ் கம்பீரன் தேவேந்திர பட்டம் ஆண்ட வீரன்.
ஆ
ஆமா
ஆமா
இந்த அர்ஜுனுக்கு பட்ட பெயர் கிரடி என்ற சமாதானத்தை அமர்ந்தனால இது கிரடி வேந்தனோட ஒரு பெயர்
ஆமா ஆமாங்க.
ஆமா
ஒரு பெயர்
ஆகட்டும்.
ஆகட்டும் அர்ஜுனா.
அதனால இந்த சமாதானம் அமர்ந்திருக்கும் பொழுது உனக்கு நாட்டியம் ஒரு சப்தக்கன்னிகள்.
அதனால நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், எனக்கு இந்த தேவேந்திர முன்னே எப்படி நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய பெண்கள் நாட்டியம் ஆடுவார்களோ
ஆஹா, ஓஹோ,
அது போல
அத போல நீ சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிற அல்லவா, உமக்கு நாட்டியம் ஆடுவார்.
நாட்டியம் ஆடினால் நீ கொடுக்கக்கூடிய சொன்னதானத்தை நான் வழங்கணும் உனக்கு தானமாக.
ஆ சன்மானத்தை வழங்க வேண்டும்.
ஆகட்டும்.
அதனால
பாட்டி பெண்களா.
அர்ஜுனா அமரப்பா. பெண்களா.